உலகத்திற்கு பணிவான வணக்கங்கள். தமிழ் வாழ்க, தமிழ்நாடு வாழ்க, தமிழ்நாட்டு மக்கள் வாழ்க. நம் இந்தியாவில் தமிழ்நாடு ஒரு சிறந்த மாநிலம் என்பதிலும் தமிழ்நாட்டில் நாங்கள் வசிப்பதிலும் பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம். ஒரு வீட்டிற்கு ஒரு ஏக்கர் விவசாயம் செய்தால் நம் தமிழ்நாடு வளர்ச்சியின் பாதை கொண்டு செல்லும் என்பதிலும் இந்தியா வல்லரசு நாடாக மாறுவதிலும் நாங்கள் பெருமகிழ்ச்சி அடைகிறோம். இன்றைக்கு வந்திருக்கின்ற இடம் Kanchipuram மாவட்டம் உத்திரமேரூர் தாலுக்காங்க. ஒரு 40 சென்ட் வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இந்த 40 சென்ட் வந்து 2 பாகமாக பிரித்து கொடுத்தாலும் ஓனர் சொல்கிறாரு. சைட்டுடைய ஃப்ரண்டேஜ் பார்த்தோன்னா நமக்கு வந்து ஒரு 200 அடி வருதுங்க. இதை 2 பாகமாக கட் பண்ணோமா நமக்கு 100 அடி ஃப்ரண்டேஜ் வந்துடுங்க. தரமான சைட்டு. இடம் பாருங்கள், ஒரே ஸ்கொயராக இருக்குது, பெண்டு கிண்டு கிடையாதுங்க. 2 பாகமாக பிரித்து கொடுத்துடலாம். ஓனர் வந்து அதிரடியாக விலையை வந்து குறைச்சி 50 ரூபா ரேட்டு சொல்லியிருக்காருங்க. இன்னும் விலை விவரங்களை குறைச்சி பேசினா நம்ம ஓனர்கிட்ட பேசிக்கலாங்க. மொத்தம் 40 சென்ட்டுங்க. 40 சென்ட்டு ஒரு புஞ்சை இடம். இதில் வந்து 20 20 சென்ட்டை 2 பாகமாக நாங்கள் கட் பண்ணி கொடுத்துட்றோங்க. ஒரு தரமான சைட்டு, ஒரு ஃபார்ம் ஹவுஸ் வைப்பருக்கு தரமான சைட்டுங்க, மிஸ் பண்ணுறாதுங்க. இது ஒரு புஞ்சை இடம். உத்திரமேரூர் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து நமக்கு வந்து ஒரு 5 கிலோமீட்டர் உட்புறமாக வருது. மிஸ் பண்ணுறாதீங்க. பைபாஸ்லேருந்து வெறும் அரை கிலோமீட்ரு உட்புறமாக வருதுங்க. அமைப்பநல்லூர் பைபாஸ்லேருந்து அரை கிலோமீட்டர் உட்புறமாக வருது. இடம் பாருங்கள், ஒரே ஸ்கொயராக இருக்குது. சைட்டுடைய ஃப்ரண்டேஜ் 200 அடிங்க. 20 சென்ட் கட் பண்ணோம்னா 100 அடி ஃப்ரண்டேஜ் வந்துடும். ஒரு சென்டின் விலை 50,000 ரூபா ஓனர் சொல்கிறாரு. இது புஞ்சை ரெட் சாயில் மண்ணுங்க. இந்த இடங்கள்லாம் புஞ்சை ரெட் சாயில் மண், மிஸ் பண்ணுறாதீங்க. ஒரு ஃபார்ம் ஹவுஸ் வைப்பதற்கு தரமான சைட்டுங்க. ஒரு சென்டின் விலை 50,000 ரூபா ஓனர் சொல்கிறாரு. விலை விவரங்களை குறைச்சி பேசி 20 சென்ட் 20 சென்ட்டாக நீங்கள் 40 சென்ட் வந்து 2 பாகமாக கூட 2 பேர் கூட பிரித்து வாங்கிக்கலாங்க. அதனால் எனக்கு கால் பண்ணுங்கள், இடம் கூட்டின்னு வந்து காமிக்கிறேன். உத்திரமேர்லேருந்து 5 கிலோமீட்டர் வரும். அமைப்பநல்லூர் கூட்டிலேருந்து அரை கிலோமீட்டர் பைபாஸ்லேருந்து அந்த பஸ் ஸ்டாப்லேருந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸில் தான் சைட் இருக்குதுங்க. 20 20 சென்ட்டாக பிரித்து கொடுத்துருங்க. ஒரு சென்டின் விலை உங்களுக்கு 50,000 ரூபா ஓனர் சொல்லியிருக்காரு. விலை விவரங்களை குறைச்சி பேசுனா தாராளமாக ஓனர்கிட்ட பேசிக்கலாங்க. இது ஒரு புஞ்சை இடங்க. சுற்றி பென்சிங்லாம் போட்டிருக்கு. தரமான சைட்டுங்க. இங்கே தண்ணீர் பிரச்சனைகள் கிடையாதுங்க. அருகாமையில் ஒரு ஏரி ஒன்று இருக்குது, ஒரு 300 மீட்டரில். அதனால் தண்ணீர் பிரச்சனை கிடையாது. எனக்கு கால் பண்ணுங்கள், இடம் கூட்டின்னு வந்து காமிக்கிறேன். இடம் பிடிச்சிருந்தா ஓனர்கிட்ட பேசிக்கலாம். நம்ம சைட்லேருந்து சென்னை கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டு உங்களுக்கு ஒரு 65 கிலோமீட்டர் தாங்க வரும். மிஸ் பண்ணுறாதீங்க. Kanchipuram 30 கிலோமீட்டர் வரும். உத்திரமேரூர் ஒரு 5 கிலோமீட்டர் வருங்க. செங்கல்பட்டு உங்களுக்கு ஒரு 35 கிலோமீட்டர் வரும். மிஸ் பண்ணுறாதீங்க. இது ஒரு ஃபார்ம் ஹவுஸ் வைப்பதற்கு தரமான சைட்டுங்க. 40 சென்ட் 2 பாகமாக பிரித்து கொடுத்துருங்க. எனக்கு கால் பண்ணுங்கள், இடம் கூட்டின்னு வந்து காமிக்கிறேன். இடம் பிடிச்சிருந்தா ஓனர்கிட்ட பேசிக்கலாங்க. வாழ்க தமிழ், வளர்க தமிழ், வாழ்க தமிழ்நாடு, வளர்க தமிழ்நாடு, வாழ்க என் தமிழ் மக்கள். நன்றி, வணக்கம்.